இங்கே முத்துக்கும் அந்த டிராஃபிக் போலீஸுக்கும் பெரிய சண்டையே வருது. குட்ரா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பிடிங்கிட்டு போகிறாரு. உனக்கு இருக்குடா ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் போலீஸ் போடுற போகிறாரு. அங்கே போகையில் வந்து என்ன பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இதை கேட்டு ரொம்ப இதாக போய் உட்காந்துருக்காரு வீட்டில். அங்கே வீ வீட்டில் போய் சீதா என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மாவை போய் பார்க்க போகிறாங்க. சாப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் சாப்பிடலை, அவனே இன்னும் சாப்பிடலை, நான் எங்கே சாப்பிட்றது, அவர் வீட்டில் இருக்கிறாரா அப்படிமா. ஆமாம். ஏ இங்கே வாடா, சீதா வந்திருக்கு பாரு, வா தம்பி அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு வாங்க நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு அவர். இதை கேட்டு சீதாவுக்கு ரொம்ப கோவம் வருது. இவர் என்ன இப்படி இருக்கிறாரு, வெளியில் உள்ள கோவத்தையெல்லாம் வந்து வீட்டில் காமிக்கிறாரு, இப்படி இருந்தால் நீங்கள் எப்படிம்மா உங்கள் உடம்பு எப்படிம்மா நல்லா போகும், அவர் என்ன வெளியில் வேலையில் உள்ள கோவத்தையெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் காமிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே என்ன பண்ணுறாரு முத்து, என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு வந்து சொல்கிறாரு, வீட்டில் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசி முடிச்சாச்சுப்பா அப்படிங்கிறாரு. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, அண்ணாமலையோட ஃப்ரெண்டு வந்து வீட்டில் வந்து நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிட வர்றாரு. கூப்பிட வரும்போது சொல்கிறாரு, அந்த பையனோட மாமா கூட கறிக்கடை வச்சுருக்கிறாரு, அவர் பேர் கூட மணியா? ஆமாம் அண்ணாமலை, ஓ ஓ சம்மந்தி பேர் கூட அண்ணாமலை, அண்ணாமலை ஓ சம்மந்தி பேர் கூட மணி தானே அப்படின்னு சொல்லும்போது அவர் ப்ரௌன் மணி அவர் பேர் அப்படின்னு அண்ணாமலை பெருமையாக சொல்கிறாரு. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, மணின்னு இருந்தால் எல்லாருமே ஒரே மாதிரி ஆகிட முடியுமா? உங்கள் சம்மந்தி என்ன கறிக்கடை வச்சுருக்காரு, எங்கள் மா எங்கள் மாமா வந்து மலேசியாவில் பெரிய தொழிலதிபர் அப்படிங்கிறாங்க. அதுக்கு மனோஜ் கேட்குறாரு, ஏமாம்மா உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, யாரை யாரை ஈக்குவலாக பேசுகிறதுன்ட்டு அப்படின்னு சொல்லும்போது அவர் பரசு வாயை மூடிட்டு என்ன சொல்கிறாரு, இவர் வாயை மூடிக்கிட்டாரு. அப்போ முத்து சொல்கிறாரு, ஏண்டா அவர் என்ன சொன்னார், மணின்னு தானே சொன்னார், உங்கள் மாமாண்டா சொன்னாருடா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து கேட்குறாரு இவர் அண்ணாமலை அண்ணாமலை கிட்ட பரசு கேட்குறாரு, அவரை நான் இங்கே ஒரு தடவை பார்த்துருக்குறேன் அண்ணாமலை, எனக்கு அதே ஞாபகமாகவே இருக்குது, இந்த மணின்னு சொல்கிறேன்ல, மாப்பிள்ளையோட மாமான்னு சொல்கிறேன்ல, அவரை உங்கள் வீட்டில் நான் பார்த்துருக்கேன், எப்போ பார்த்த ஞாபகம் இருக்குது. அவரை எங்கள் வீட்டில் பார்த்தியா அப்படிங்கும்போது, ஆமாம் உங்கள் வீட்டில் பார்த்துருக்கேன், அது ரோஹிணி கிட்ட அவர் ரொம்ப ரொம்ப க்ளோஸாக பேசுனதை நான் பார்த்துருக்கேன். எங்கே பேசினார்? இங்கே தான் உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கிறாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லும்போது முத்து பிடிச்சிக்கிட்டாரு. அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா உங்கள் உங்கள் மா உங்கள் மாப்பிள்ளையோட மாமாவும் எங்கள் பார்லர் அம்மாவோட மாமாவும் ஒரே மாமான்னு சொல்கிறீங்க அப்படிங்கும்போது முத்து என்ன பேசுகிறீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்கவும், இருங்க பார்லர் அம்மா, எப்போ பார்த்தாலும் முத்து முத்துன்னுக்கிட்டு இருங்க, முத்து தான் நான் தான் கேட்குறேன் அப்படிங்கும்போது சுருதி சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் எங்கே பார்த்தீங்க நீங்கள் அவங்கள? இங்கே தாம்மா பார்த்துருக்கேன் சுருதி அப்படின்னு பரசு சொல்கிறாரு. அப்போ சொல்லும்போது இங்கே யார் கூட பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி கூட தான் பேசிக்கிட்டு இருந்தார். ரோஹிணி உடனே சொல்கிறாங்க, என் கூட பேசிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து என் மாமா ஆக முடியுமா? யாராவது பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இல்லைம்மா உங்கள் வீட்டில் வந்து உன் கூட பேசிக்கிட்டு இருந்தார், அவர் தான் இந்த மாப்பிள்ளையோட மாமா, நான் தான் அடித்து சொல்கிறேனே அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க நீங்கள், தப்பு தப்பாக உளறீங்க. இல்லை இல்லை அங்கிள், நீங்கள் தப்பு தப்பாக உளறீங்க, எங்கள் அங்கிள் வந்து இந்நேரம் அவர் எந்த கண்ட்ரியில் இருக்கிறாருன்னு கண்டுபிடிக்கவே முடியாது, நீ உடனே ஃபோன் போடு இது ரோஹிணி உடனே ஃபோன் போடு, அவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்ப்போம். ஃபோனே ரீச் ஆக மாட்டேங்குது மனோஜ் அப்படிங்கிறாரு. ஃபோன் போட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, என்னைக்காவது ஒரு நாள் மாட்டத்தானே போகிறாங்க எல்லாரும் அப்படிங்கும்போது, என்ன சொல்கிறடா முத்து அப்படிங்கும்போது, நீ போடா கூமுட்ட, நீ உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா வந்து வெளியில் வர்றாங்க. வெளியில் வந்துட்டு ஏங்க வந்து அவர் போயிட்டார், பரசு போயிட்டார். அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, சரி நானும் கிளம்புறேன் அப்படிங்கிறாரு. எங்கே கிளம்புறீங்க அப்படிங்கிறவங்க, இன்னைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது ஸ்கூலில், என்னை வர சொல்லியிருக்காங்கன்னு அப்படியே ஷாக்காகுது ரோஹிணி. ஷாக்காயிட்டு என்ன பண்ணுது, உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுது. அவங்க அம்மா ஃபோனே அட்டன் பண்ணலை. அட்டன் பண்ணாமல் இருக்கும்போது இங்கே ரோஹிணி கிட்ட இவங்க சொல்கிறாங்க, மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க மாமா வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்னு அந்த ஸ்கூலுக்கு கிறிஸ் படிக்கிற ஸ்கூலுக்கு தானே போகிறாரு, நம்மளும் போய் கிறிஷை பார்த்துட்டு வருவாங்க, நம்ம வெளியில நின்றே பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கும்போது மீனா கிறிஷை போய் இதுல எல்லாம் ஸ்கூல்ல எல்லாம் பார்க்கக்கூடாது, அது தப்பு தெரியுமா அப்படிங்கும்போது இதை ஒட்டு கேட்டுட்டு ஃபோன் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது ரோஹிணி. அடிச்சுக்கிட்டே இருந்துட்டு என்ன பண்ணுது, அவங்க எடுக்கலைன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்புது. கிளம்பும் போது சொல்லுது, இவங்க அண்ணாமலை கிட்ட சொ கேட்குது, ஏன் மாம் ஏன் அங்கிள் நீங்கள் வந்து எப்போதும் வெனஸ்டே தானே போவீங்க, இப்போ ஏன் வேறு கிழமையில போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னம்மா பண்ணுறது, அவங்க கூப்பிட்றாங்க, தொழில் வேலைக்கு சேர்ந்துட்டோம், கூப்பிட்ற நாளைக்கு நம்ம போய் தானம்மா ஆகணும் அப்படிங்கும்போது, சரி ஆண்டி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் த தலை தெறிக்க ஓடுது. இதை பார்த்துட்டு விஜயா கேட்குது, இவ எங்கே ஓடுறா, தலை தெறிக்க இப்படி ஓடுறாளே, எங்கே ஓடுறா? இவங்களையெல்லாம் கேட்காதீங்க ஆண்டி, நீங்கள் எங்களை மட்டும் கேட்பீங்க, எங்கே போகிறாங்க எங்கே போகிறாங்கன்னு, அதுவும் மீனாவை நீங்கள் வச்ச வைக்க விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்லவும், ஆமாம் உனக்கு வேறு வேலையே இல்லைன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு பணக்கார பைத்தியத்துக்கு இதே வேலை, மீன் மீனா மீனான்னுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்தனை போயிடுறாங்க. அந்தனை போனவொடனே என்ன பண்ணுறாங்க, இப்போ எங்கே போகிறா சொல்லாமல் கொள்ளாமல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, தலை தெறிக்க ஓடி வர்றாங்க. ஓடி வந்து திருப்பி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, எடுக்கலைங்க. வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி, ஏண்டி எங்கடி இருக்கிற, நான் ஆஃபீஸ் போகிறேன்டி அப்படின்னு சொல்லும்போது, இருடி நான் என்னை கொண்டு போய் இந்த கிறிஸ் ஸ்கூலில் விட்டுருடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வித்யா கொண்டு போய் ஸ்கூலில் விட போகும்போது அங்கே முத்துவும் மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துடுறாங்க ரோஹிணி. ஒளிஞ்சுட்டு பார்த்துட்டு, ஐயையோ இவங்க வந்துட்டாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க ஓரமாக நிற்கிறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்கூல்லேருந்து வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இங்கே யாருமே வரல, கிறிஸோட பேரண்ட்ஸ் தான் நீங்கள் அப்படிங்கும்போது, பேரண்ட்டு தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு, இங்கே யாருமே கிறிஸுக்கு பேரண்ட்டாக யாருமே வரலையே, ஏன் வரல நீங்கள்? இல்லை மேடம் நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன், டிராஃபிக்காக இருக்குன்னு இந்த ரோஹிணி சொல்லுது. உடனே அவங்க அம்மாவுக்கு திருப்பி அடிக்கவும் எடுக்கலை. ஏண்டா என்னானே தெரியலையே, என்ன ஏதுன்னு தெரியாமல் வித்யா கிட்ட சொல்கிறாங்க, அம்மாவும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்கடி, இப்போ எப்படிடி நம்ம உள்ளே போகிறது, முத்து மீனாவை தான்.
போது வித்யா சொல்கிறாங்க,
இருடி நான் ஏதாவது பேச்சு கொடுத்து மீனாவையும் முத்துவையும் இங்கே அழைச்சிட்டு வந்துடுறேன், நீ போய் கையெழுத்து போட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வித்யா இறங்குறாங்க. வித்யா இறங்குனவுடனே அங்கே வந்து முத்து கேட்குறாரு, எங்கே வித்யா இந்த பக்கம்? இல்லை இல்லை மீனா பார்த்தேன், மீனா கிட்ட ஒரு டவுட்டு கேட்கணும். அந்த டவுட்டு கேட்குறது என்ன மீனா நான் டீச்சரா அப்படின்னு கேட்குறாரு முத்து.
அது இல்லைங்க, எனக்கும் மீனாக்கும் ஒரு இது ஓடிக்கிட்டு இருக்குங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம், அதாங்க ஒரு ஒரு டவுட்டு கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னு மல்புது.